இருக்கு. சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகியிருந்த ரோஜா சீரியல் மூலமா priyankanalkari மக்கள் மனசுல இடம் பிடிச்சாங்க. அந்த வகையில பிரியங்கா நல்காரிக்கும் அவங்களோட காதலர் ராகுல் வர்மாக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி கல்யாணம் நடந்து முடிஞ்சது. இவங்களோட கல்யாணத்துக்கு குடும்பத்தார் சம்மதிக்காதனால ரொம்ப சிம்பிளா கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. சீதாராமன்ல நடிச்சிட்டு இருக்கும் போதுதான் priyankanalkari கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் priyankanalkari பாத்தீங்கன்னா, நான் சீதாராமன் விட்டு விலகுறேன், மேலும் இனிமேல் நான் எந்த சீரியல்லையும் நடிக்க மாட்டேன், கணவர் கூட மலேசியால செட்டில் ஆக போறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா என்ன காரணம்னு தெரியல, சில மாதங்களுக்கு அப்புறம் priyankanalkari பாத்தீங்கன்னா ஜீ தமிழ்லயே நளதமயந்தின்ற சீரியல் மூலமா மறுபடியும் நடிக்க வந்திருந்தாங்க. priyankanalkari மறுபடியும் நடிக்க வந்தது அவங்களோட கணவருக்கு பிடிக்கல, அதனால இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிருச்சுன்ற மாதிரி அந்த நேரத்துல சோசியல் மீடியால ஒரு செய்தி பரவிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நாங்க ஒன்னா சந்தோஷமா தான் இருக்கோம்னு சொல்லி priyankanalkari கிளாரிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருந்த நேரத்துல நளதமயந்தி சீரியலும் என் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் priyankanalkari ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் ரோஜா டூ சீரியல் மூலமா நடிக்க வந்தாங்க. ஆனா priyankanalkari அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல கணவர் கூட எடுக்கப்பட்ட போட்டோ வீடியோன்னு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. கல்யாண போட்டோவை கூட டெலிட் பண்ணியிருந்தாங்க. மேலும் ரீசெண்டா priyankanalkari வீட்டுல நடந்த விழாலையும் பிரியங்காவோட கணவர் கலந்துக்கல. அதனால அவங்களோட ஃபேன்ஸ் பலரும் நீங்க உண்மையாவே உங்க கணவர் கூட தான் இருக்கீங்களா, இல்ல டிவோர்ஸ் ஆகிருச்சான்ற மாதிரி பல கேள்விகளை கேட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில பிரியங்கா நல்காரியோட கணவர் ராகுல் வர்மா பாத்தீங்கன்னா இத பத்தின உண்மையை சொல்லி இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி வச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருக்கும் ஒரு தகவல் சொல்லிக்கிறேன், நானும் நடிகை பிரியங்காவும் இப்ப ஒன்னா இல்ல, நாங்க ரெண்டு பேரும் பரஸ்பர ஒப்புதலோட பிரிஞ்சிட்டோம். அவங்க கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாசமே எங்க வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆகஸ்ட் மாசமே எங்களை பிரிஞ்சு போயிட்டாங்க. மேலும் அவங்க இப்ப நல்லா இருக்காங்கன்னு நம்புறேன். அவங்களோட விருப்பத்துக்கு வாழ்த்துக்கள். அண்ட் அவங்களோட ஃபேன்ஸ் யாரும் இனிமேல் பிரியங்கா சம்பந்தப்பட்ட போஸ்ட்ல என்ன மென்ஷன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என்ன நிம்மதியா விட்டுருங்க, நன்றின்னு சொல்லியிருக்காரு.